அன்பான மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில ஒரு தலையாய பிரச்சனை பத்தி பார்க்கலாம். எல்லாருக்கும் தலைமையில ரொம்ப பிரச்சனை. என்ன பிரச்சனை? முடி பிரச்சனை. அதாவது பொடுகு தொல்லை சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் முடி உதிர்த்தல் சொல்லுவாங்க.
ம்.
இன்றைய காலகட்டத்துல இளநரை, ஏர்லி கிரே ஹேர்ஸ் இந்த பிரச்சனை சொல்லுவாங்க.
Premature grey hair. ம். ம்.
இதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு பார்க்க போறோம்.
கண்டிப்பாங்க. பொதுவா வந்து பாருங்க, இந்த ப்ரீமெச்சூர் கிரே ஹேர்ஸ் அப்படின்னாலே முப்பது வயசுக்குள்ள அந்த முடி வந்து நரைக்கிறதா. நிறைய பேர் வந்து பாருங்க, எனக்கு முப்பத்தி ரெண்டு வயசு ஆகுதுங்க முடி நரைச்சிடுச்சு அப்படிம்பாங்க.
என்ன நீங்க முப்பத்தி ரெண்டு வயசு, இன்னைக்கு சின்ன வயசு, நாலு வயசு, அஞ்சு வயசு குழந்தைக்கு கூட இருக்கு.
சின்ன வயசுல அஞ்சு வயசு, ஆமா ஆமா, அதிகபட்சம் சொல்றேன். இப்ப நாற்பது வயசாவும் எனக்கு இளநரை இருக்கு அப்படின்னு வந்து கேட்பாங்க பேஷண்ட்ஸ்.
அது தப்பு.
முப்பத்தி ரெண்டு வயசாவும் கேட்பாங்க. இளநரை அப்படின்றதே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சின்ன வயசு. இப்ப நாலு வயசு குழந்தை, எட்டு வயசு குழந்தை, பதினஞ்சு வயசு பிள்ளை, இவங்களுக்கு முடி நரைக்கிறதா வந்து பாத்தீங்கன்னா இளநரை அப்படின்னு சொல்றாங்க.
இது ஆண் பெண் இருப்பாளருக்கும் இருக்கு.
ரெண்டு பேருக்குமே வர்றது உண்டு. இது வந்து பாருங்க, எதனால அப்படின்னா இந்த பிக்மெண்ட் ப்ரொடியூசிங் ஹார்மோன்ஸ்ல இம்பேலன்ஸ் வர்றது, அந்த கருமை ஏற்படுத்தக்கூடிய ஹார்மோன்ல இம்பேலன்ஸ் வர்றது, இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இளநரைக்கு ஒரு காரணம்.
இப்ப அப்படின்னு நீங்க சொல்றீங்கல்ல, நான் எளிதுல ஒரு வார்த்தையில சொல்றேன்.
ஆமா. ஆ.
அதாவது உங்கள் உடல் நலம் ஆரோக்கியமா இருந்தா முடி நல்லா இருக்கும்.
ம். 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 கரெக்ட் தான்.
உங்க உடல்ல ஆரோக்கியம் குறைவு, அதாவது நீங்க எல்லாம் சாப்பிடுறீங்கன்னு சொல்லுவீங்க, ஆனா உங்க உடம்புக்கு தேவையான சத்துக்கள் இன்மை, அதனோட வெளிப்பாடுதான் முடி பிரச்சனை.
ம். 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 உண்மை. தைராய்டு ப்ராப்ளம் இருந்தாலும் வரும், அனிமிக்கா இருந்தாலும் வரும்.
ஓகேவா? ஆமா.
ஆ.
அப்போ நீங்க எல்லாம் சாப்பிடுறீங்க, ஆனா உங்க பாடிக்கு தேவையான அத்தனை விட்டமின்ஸ் மினரல்ஸ் எல்லாம் போதுல, பற்றாக்குறை.
ம். போதல, நியூட்ரியன்ஸ் கம்மியா இருக்குன்னு அர்த்தம்.
ஆமா, பற்றாக்குறையின் வெளிப்பாடுதான் முடி பிரச்சனை.
கரெக்ட், கரெக்ட். ம். ம்.
முடிங்கிறது ஒரு கவசம், ஒரு அழகு, ஒரு ஆரோக்கியம்.
ம்.
முடி நல்லா ஆரோக்கியமா இருக்குன்னா உங்களுக்கு ஹெல்த் நல்லா இருக்குன்னு அர்த்தம்.
உண்மை.
முடி கம்மியா இருக்கு, பிரச்சனை இருக்குன்னா உங்க உடல் நலத்தில் கவனக்குறைவு அப்படிங்கிறது தான் வெளிப்பாடு.
கரெக்ட். ம்.
அப்ப பாத்தீங்கன்னா இப்ப பொடுகு தொல்லை, அது என்ன ட்ரீட்மெண்ட், என்ன பண்ணலாம்?
ம். பொதுவா இந்த பொடுகு வந்து என்ன சொல்லுவாங்க, செபோரியா அப்படிம்பாங்க. செபோரிக் டெர்மடைட்டிஸ் அப்படின்ற ஒரு கண்டிஷன் வரும். இந்த சாதா பொடுகு அப்படின்றது இனிஷியலி ஸ்டார்ட் ஆகும்போது கொஞ்சம் அதுவே அதிகமாகுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு தலை குளிச்சிருப்பீங்க, நாளைக்கு இந்த நகத்தை வச்சு முடிக்கிறீங்கன்னு அப்படியே ஃபைன் பவுடர் மாதிரி இருக்கும். ஒரு ரெண்டாவது நாள் பண்ணும்போது பார்க்கும்போது அது கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாய்ஸ்ட் கன்சிஸ்டன்சில இப்படி கொட்டினா அப்படியே வரும். சிலர் தலை குளிச்சுட்டு இப்படியே சொரிஞ்சாங்கன்னா அப்படியே நிறைய வந்து பாத்தீங்கன்னா செதில் செதிலா செதில் செதிலா, பெரிய லெவல்ல கிடையாது, பெரிய லெவல்ல கொட்டுதுன்னா அது சொரியாசிஸ். இது வந்து பாத்தீங்கன்னா செபோரியா கண்ணுக்கு தெரியும்.
ரெண்டாவது தலையில பார்த்தாலே கண்ணுக்கு தெரியும், பொடுகு தெரியும்.
ஆஹ் தலை குளிச்சு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஆல்டர்னேட்டிவ்ஸ் குளிச்சுட்டே இருக்கணும். அதுக்கும் மேல நமைச்சல் நிறைய இருக்கும். சோ இந்த இச்சிங் இதெல்லாம் நிறைய இருக்கும். இந்த மாதிரி இருக்கு அப்படின்னாலே நம்ம வந்து பாருங்க, மொதல் விஷயம் பர்சனல் ஹைஜீன் அப்படின்றது பண்ணணும். ரெண்டாவது விஷயம் நம்ம வந்து ஹார்ம்ஃபுல் கெமிக்கல்ஸ் இதெல்லாம் வந்து தலையில போடக்கூடாது. மேக்சிமம் நேச்சர் ஓரியன்டாவே போகணும். ஒரு பேலன்ஸ்டு டயட் அப்படின்றது எடுத்துக்கணும்.
ஒன்றும் இல்லை, இப்போ நீங்க சொன்ன பாயிண்ட் ரொம்ப முக்கியம்.
ம் ம் ம்
எப்படின்னு கேட்டா, இப்போ ஒரு கோகனட் ஆயில் யூஸ் பண்றாங்க, அதுல எதுக்குங்க வாசனை சேர்க்கிறது, மனம் கூட்டுறது?
ஆ ஆமா, அதுக்கும் மேல இப்ப நிறைய டெர்மட்டாலஜிஸ்ட் பொடுக்கு இருக்கா தேங்காய் எண்ணெய் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு வேற சொல்றாங்க இல்லைங்களா?
ஆமா, ஆனா இது என்னால ஏத்துக்க முடியாது.
அந்த மாதிரி பதிவுகளும் பாக்குறாங்க.
இது என் பர்சனல், புரியுதுங்களா?
கரெக்ட் கரெக்ட். ம் ம் ம்
என்ன அப்படின்னா, நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, வாரத்துக்கு ரெண்டு நாள் தலை முதல் கால் வரை நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
குளிக்கணும். கரெக்ட். ம்
ரெண்டாவது, நம்ம ஆயில் வந்து பிறந்ததுல இருந்து நம்ம மாத்திரம் இல்லை, எத்தனையோ தலைமுறையினர் அப்ளை பண்ணி தான் இருக்காங்க ஆயில்.
ஆமா.
அப்போ இந்த பாயிண்ட் எங்களால் என்னால ஏற்றுக்க முடியாது.
ம்
ஆனா ரெண்டாவது, இப்போ இதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட்டே என்ன தெரியுங்களா?
ம் ம்
இப்போ பொடுகு தொல்லை, நீங்கள் அதை தலை குளிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நல்லெண்ணெய் எடுத்து தலையில அப்ளை பண்ணி ஒரு பத்து நிமிஷம் மசாஜ் கொடுத்துருங்க.
ம்
அதுக்கப்புறம் ஹோம் ரெமெடி சொல்றேன்.
ம் ம்
என்ன அப்படின்னா, ஒரு முடி இருக்கிறத பொறுத்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் உதாரணத்துக்கு வெந்தயம் எடுத்துக்கோங்க.
ம் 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 ம்
நைட்ல பால்ல ஒரு அரை டம்ளர் பால்ல ஊற வச்சிருங்க, இல்லை தண்ணியில கூட ஊற வைக்க பிரச்சனை இல்லை.
ம் ஊற வைக்கணும். ம்
காலையில அதை எடுத்து அதோட ஒரு பிடி வேப்பலை, ஒரு பிடி துளசி இலை, ஒரு பத்து செம்பருத்தி இலை, கூட இந்த வெந்தயம் எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிடுங்க.
ம் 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 ம்
அது உங்களுக்கு hair pack, home remedy hair pack.
correct. ம்
இதை வந்து நீங்க இந்த நல்லெண்ணெய் தேய்ச்ச பிறகு தலையில போட்டு இது நல்லா அப்ளை பண்ணி ஒரு பத்து நிமிஷம் விட்டுடுங்க.
ம் ம்
அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கூட விடலாம்.
ம்
அது ஹீட் பாடிக்கு இது பொருந்தும்.
ம்
சிலருக்கு உடனே தும்மல் ஸ்டார்ட் ஆகும், ரன்னிங் நோஸ், அவங்கெல்லாம் just ten minutes more than enough.
ஆமா, தலைவலி வந்துரும். Correct.
இல்லை நீங்க போய் வாஷ்ரூம்ல உட்காந்து அப்ளை பண்ணிட்டு உடனே தண்ணி தெளிச்சு தேய்ங்க, அதுவே உங்களுக்கு நல்ல ஷாம்பு மாதிரி வந்துடும்.
ம் ம் ம்
வெறும் வாட்டர் கொட்டி வாஷ் பண்ணிட்டுக்க.
ம்
இது வந்து பொடுகுக்கு ஹோம் ரெமெடி.
ம்
இது போல நிறைய விஷயங்கள் இருக்கு.
ம்
நம்மளே கூட ஹேர் பேக் கொடுக்குறோம், ஹேர் ஆயில் கொடுக்குறோம்.
ம்
அதே போல இளநரை அப்படின்னா அதுக்கு வந்து ஹேர் பேக் இருக்கு, ஹேர் ஆயில் இருக்கு.
ம் ம்
உங்களுக்கு வந்து என்ன குறைபாடு பாடிக்கு தேவையானது அப்படிங்கிறத நம்ம வந்து ஃபுட் சப்ளிமெண்ட்ரியா உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம்.
ம்
அது நீங்க மெடிசன்னா எடுத்துக்கோங்க, மருந்துன்னா எடுத்துக்கோங்க, அது உங்க மனசுக்கு எப்படி தோணுதோ அது. ஆனா இதெல்லாம் உங்க பாடியில என்ன பற்றாக்குறை அதுக்கு கொடுக்கக்கூடிய ஃபுட் சப்ளிமெண்ட்ரி தான்.
ம்
அதுதான் ட்ரீட்மெண்ட், அதுதான் சொல்யூஷன்.
ம்
அதனால இளநரை குணமாக கூடியது. ஆனா ஒரு லாங் ப்ராசஸ், ஒரு six months to one year ஆகும் இளநரைக்கு.
ம் ம்
பொடுகுலாம் அப்படி இல்லை, ஒன் ஆர் டூ மந்த்ஸ்ல போயிடும்.
ம்
திருப்பி திருப்பி வருது அப்படின்னா திருப்பி திருப்பி நீங்க ஃபாலோ பண்ணிக்கணும். அதனால முடி உதிர்தலோ இளநரையோ பொடுகு தொல்லையோ இது வந்து குணமாக்கக்கூடிய ஒரு விஷயம். அதாவது நமக்கு பாடியில ஸ்ட்ரென்த் இல்லை, வீக்னஸ் இருக்கு, அதை பேலன்ஸ் பண்ணால் இங்க இந்த முடி பிரச்சனை சால்வ். இதுதான் முக்கியமான சொல்யூஷன். என்ன நேர்களே, ஹேர் ஆயில் இருக்கு, ஹேர் பேக் இருக்கு, ஹெல்த்துக்கு ஃபுட் சப்ளிமெண்ட்ரி இருக்கு. இதன் மூலம் இளநரையும் போக்கலாம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.